Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாவில் தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு Pothysலேருந்து பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Art Crepe saree and உங்களுக்கு செமி டோலா சில்கில் ரொம்ப கிராண்டான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நிஜமாக சொல்கிறேங்க, இந்த சாரீ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது டென் பர்சன்ட் ஆஃபரில் இருக்க நைன் நைன்ட்டி ஃபைவ்க்கான இந்த செமி டோலா சில்க் சாரீ தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் மரூனில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ண மாதிரி அழகான மினிமம் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல் சாரீ. இதில் ஏகப்பட்ட கலர் கலர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு வந்து அந்த ஆர்ட் கிரேப்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீங்க. அடுத்து பாருங்கள், டார்க் க்ரீன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டார்க் க்ரீன். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான் வரும். இது எல்லாமே டென் பர்சன்ட் ஆஃபரில் இருக்குங்க. அடுத்தது இது பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லான கிராண்டான ஒரு சாரீங்க. அவ்வளோ அழகான ஒரு சில்லி ரெட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்குது. இந்த சாஃப்டில எல்லாம் டிஷ்யூ பார்ப்பீங்களா, அந்த டைப் ஆஃப் சாரி தான். தௌசண்ட் டூ டென் இந்த ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் டென் பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. செம்ம அழகாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ். அடுத்தது செமி டோலா சில்க் பார்க்குறீங்க, செம்மையாக இருக்குது. செமி டோலா சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா nine ninety five ten percent ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆர்ட் கிரேப் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே சாஃப்டி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ, இந்த கலர் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான colour. Thousand two fifteen ten percent ஆஃபரில் இந்த சாரீ. ரெட்டப்பட்ட பார்டர் போட்ட மாதிரி பாடி ஃபுல்லாக புட்டாஸ். ரொம்ப அழகான கலருங்க. இன்றைக்கி எல்லாமே சிங்கிள் கலர் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து சாக்லேட் கலரில் இவ்வளோ அழகு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. இது ஆர்ட் கிரேப் சாரீங்க, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுங்க. ஆக்சுவலி ஆர்ட் கிரேப் எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டீன் வரும். அதே நீங்கள் வந்து செமிடோலா எடுத்தால் நைன் நைன்ட்டி ஃபைவ்க்கு எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்டு எல்லோவில் அப்பா சான்ஸே இல்லை, அப்படியே பட்டு சாரி மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. வாய்ப்பே இல்லைங்க, அந்த அளவுக்கு அழகான ஒரு saree. Art art crepe saree தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிராண்டான கலெக்ஷன், தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுக்கான கலெக்ஷன் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு blue, sky blue or distemper blue ஒரு மாதிரி சொல்லலாம். ஃபுல்லாகவே ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி நல்லா ப்ராட் பார்டரோட தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுக்கு கொடுக்குறாங்க. டென் பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஆர்ட் கிரேப் சாரி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆர்ட் கிரேப் சாரிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நான் சும்மா சாம்பிளுக்கு தான் சில பீசஸ் காமிச்சிட்ருக்கேன். இன்னும் நீங்கள் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஷாப்க்கு வந்தீங்கன்னா இன்னும் இதை விட அதிகமான கலெக்ஷன்ஸ், அதிகமான டிசைனில் அதிகமான சூப்பரான சாரீஸ்லாம் பார்க்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு மாதிரி மெஜந்தா with maroon or magenta colour நாங்கள் சொல்லணும். மெஜந்தா பிங்க்ல நீங்கள் பார்க்குறீங்க. ஃபுல்லாக ஜரி போட்ட மாதிரி கிராண்டான கலெக்ஷனுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மெஜந்தா, இந்த மெஜந்தால டிசைன் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலி, ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு Art Crepe சில்க் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுக்கு அட்டகாசமான சாரி. அடுத்து இது பாருங்களேன், வாய்ப்பே இல்லைங்க, எவ்வளோ அழகு பாருங்களேன். நல்ல ஒரு சில்லி ரெட்டில் Art Crepe saree. இதெல்லாமே டூ ஃபிஃப்டீனுக்கு வருதுங்க. செம்மையாக இருக்குது. எல்லாம் டென் பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த க்ரீனு, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீனுங்க. இது ஆக்சுவலி வீடியோவில் வேறு மாதிரி இருக்குது, நேரில் பார்க்கும்போது இன்னும் பிரைட்டாக இருந்தது. வீடியோவில் வேறு மாதிரி இருக்குது. பட் எனிவே இந்த கலர் வந்து நான் இதே சேம் பிரைட்னஸ் அதில் மெயின்டைன் ஆச்சுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ. ஸோ இதுலேயும் அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Art Crepe saree தான், தௌசண்ட் டூ ஃபிஃப்டீன் தான், டென் பர்சன்ட் ஆஃபருக்கு கொடுக்குறாங்க. செம்ம சாரீ இதெல்லாம். அப்படியே பாடி ஹக்கிங் சாரீங்க. வேர் பண்ணிங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ஹக்கிங்காக இருக்கும். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், வெறும் எப்படிங்க இந்த சாரீ ஆர்ட் கிரேப்லேயே இன்னொரு டைப்பு எயிட் எயிட்டி ஃபைவ்க்கு இந்த சாரீ இவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அவ்வளோ பியூட்டிஃபுல். பார்க்க ஒரு மைசூர் சில்க் சாரீ மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் மரூன் வித் நேவி ப்ளூவில் ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக புட்டாஸ் போட்ட மாதிரி வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி கிராண்டான பல்லு, எப்படிங்க எப்படி எனக்கே தெரியல. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஒரு ஜார்ஜெட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக சொல்ல போனால் சாரியும் ஒரு ஜார்ஜெட் டைப்பில் தான் இருக்குது. பட் எனிவே இது மைசூர் சில்க் கூட இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு மைசூர் சில்க் கூட ஒரு காப்பி அப்படின்னு சொல்லலாம். வெறும் எயிட் எயிட்டி ஃபைவ்க்கு இவ்வளோ கிராண்டான சாரியான்னு எனக்கு நிஜமாக ஆச்சரியப்பட்டு ரொம்ப நேரம் திருப்பி திருப்பி பார்த்தேன். ஏன்னா அந்த கலர் காம்பினேஷனும் அவ்வளோ அழகு, நல்லா பிரைட் மரூனில் பார்த்தீங்கன்னா கோல்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த பேரட் க்ரீனில் செமையான சாரீங்க. ஸோ இது ஃபுல்லாக புட்டாஸ் போட்ட மாதிரி ரெட்டப்பட்ட பார்டர் போட்ட மாதிரி சாரீ சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த பிங்க் பாருங்க, பபுள் கம் பிங்க், வாய்ப்பே இல்லைங்க. எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகு பாருங்களேன். சான்ஸே இல்லை. நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுக்கெல்லாம் நல்ல ஒரு டார்க் க்ரீனில் நீங்கள் ப்ளவுஸ் வேர் பண்ணீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா thousand two fifteen ten percent ஆஃபரில் Art Crepe saree தான். அப்படியே சாஃப்டி மாதிரி அப்படியே பொழு பொழுன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணீங்கன்னு வைங்களேன், அப்படியே பாடியோட ஹக் ஆகிட்டு அவ்வளோ ஷேப்பாக நம்ம தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுக்கு இதுவும் Art Crepe saree, நல்லா டார்க் க்ரீனில் இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இது பாருங்கள், இதுவும் உங்களுக்கு பிஸ்தா க்ரீன் ஒரு ஒரு ஃப்ளூரிசன் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே பார்க்க பார்க்க எல்லா சாரியுமே இது எடுக்கலாம் அது எடுக்கலாங்கிற ஒரு ஆசை வருதுங்க. அடுத்தது பீச், செம்மையான பீச் கலர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டீனுக்கு சான்ஸே இல்லை. இதுக்கெல்லாம் டார்க் க்ரீன் போட்டிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டார்க் பிங்க் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா சாரீஸ்க்குமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்ஸ் தான் இன்றைக்கி பார்த்துருக்கோம். தாராளமாக நீங்கள் வந்து இதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேர் பண்ணி போட்டால் வேறு லெவலில் இருக்குங்க.
எல்லாமே பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். ரன்னிங் ப்ளவுஸ் வரும். பட் எனிவே நீங்கள் டார்க்காக நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேர் பண்ணுங்கள். இதெல்லாம் செவன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. செவன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அட்டகாசமான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுவேன். டபுள் சைட் பார்டர் வச்ச மாதிரி சாரீ. அடுத்து இந்த சாரீ பாருங்கள். இதெல்லாம் வந்து அழகழகான கலர்ஸ், கலர்ஸ்க்காக காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்த எல்லா கலெக்ஷனுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நிஜமாங்க இந்த ப்ரைஸ்க்கு இப்போதாங்க ஆடி ஆஃபரில் வாங்க முடியும். நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆடி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் பார்க்கணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.